இன்று எனது வீட்டை வந்து இங்கே தட்டிய, அதாவது தயிர் விற்பனைக்காக வீட்டை வந்து தட்டி அடிக்கடி வந்து தட்டுவார். அவரை திடீரென என்று நான் ஒரு நேர்காணலை மேற்கொள்ள வேண்டும் என்று என்னை தூண்டியது. இவர் பழுகாமத்தைச் சேர்ந்தவர். ஐயா, எத்தனை மணிக்கு அங்கேருந்து இப்போ தயிர் கொண்டு வருவீங்க?
நான் தான் ஆறு மணிக்கு வந்து நான் தான் இங்கே வந்து
காலையில் ஆறு மணிக்கு புறப்படுவீங்க.
ஓ நான் ஒரு பன்னெண்டு பதினஞ்சு.
எத்தனை சட்டி கொண்டு வருவீங்க? பன்னெண்டு தொடக்கம் பதினஞ்சு தயிர் சட்டிகளை கொண்டு வருவீங்க.
ஓ
இந்த தயிர் சட்டி எங்கே வாங்குவீங்க?
இந்த கூரையில் வெறும் மரம் வாங்கி தான் பால் காய்ச்சுறேன்.
போ போகிறதீவில் ஆ போகிறதீவில் பாலை வாங்கி, கோயில் போகிறதீவிலையா பெரிய போகிறதீவிலையா?
இந்த பா பானை வாங்குறேன். இந்த இப்போ இந்த பெரிய இந்த கூரையில் கோயில் கூரையில் பானை வாங்குறேன். இந்த வெறும் பானை வாங்குறேன்.
ஓ, எருமைப்பால்.
பா வெறும் பால் வியாபாரி பால் கொண்டு வருவான்.
ம் ம்
கொண்டு வந்து மனுஷி காய்ச்சி ஆகும்.
வியாபாரியும் பால் கொண்டு வருவான்.
அவன் தான் கொண்டு எங்களுக்கு தரங்க. பக்கத்தில் கறக்கிறேன்.
ஓ, அப்போ கோயில் போகிறது வேண்டி சொல்கிறீங்க?
பழைய பழைய தான் நான் பானைக்காக தான் நான் பானை வாங்க வெறும் பானை
பெரும்பாலும் எங்கே வாங்குற? கோயில் போகிறது இல்லை.
போகிற இது கமா
ஆ, அங்கே மட்பாண்டத்தை இது உற்பத்தி இருக்குது அங்கே சுடுற.
உற்பத்தி பா பானை சூட.
ஆ, பானை வந்து, அதாவது மட்பாண்டை உற்பத்தி செய்கிறபடியாக பானையை வந்து கோயில் போகிறதீவில் வாங்குறீங்க. மற்றது வந்து பால் வியாபாரி வந்து பால் கொண்டு வருவான். ஒவ்வொரு நாளும் வருவானா?
ஓ கரெக்ட். ஒவ்வொரு நாளும் வருவான். பன்னெண்டு மாலட்டம் மாலட்டம் தானே மாலட்டம் கட்டுறம் தானே.
ஓ, பால் தருவான்.
ஒரு நாள் கூட பால் தருவான்.
எத்தனை ப போத்தல் தருவான்?
பதினஞ்சு போத்த தருவான்.
பதினஞ்சு போத்தல் பால் தருவான். பதினஞ்சு போத்தல் பாலுக்கு எவ்வளவு?
பதினஞ்சு போத்த பாலுக்கு வந்து இருநூறுவா படி மூவாயிரம் ரூபா.
மூவாயிரம் ரூபா. ஒரு தயிர் சட்டி விற்றீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு லாபமாகும்?
நூறுரூவா வருது ஒரு ச விற்றா நூறுரூவா வருது.
ஆ, ஒரு சட்டி எவ்வளவு?
ஒரு ஷர்ட் வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா.
ஒரு தயிர் சட்டி முந்நூற்றி ஐம்பது ரூபாயாக விற்பீங்க.
ஓ நான் வந்து நூறுரூவா வரும்.
உங்களுக்கு லாபம்?
இந்த இருநூ இருநூ இருநூறுவா இந்த நூற்றி ஐம்பது இருநூற்றி ஐம்பது ரூபா போனால் ஒரு நூறுரூவா வரைக்கும் அதான் வரும்.
ஆ, அப்போ பதினஞ்சு சட்டியும் விற்றா கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு இருக்கும். ஆனால் அதில் பழுதடைகிற சட்டிகள் இருக்கும், அடுத்தது உடைகிறது இருக்கும்.
இருக்கும்.
அப்படி போனால் கொஞ்சம் தான் மிஞ்சும். எவ்வளோ மிஞ்சும் ஒரு நாளைக்கு?
ஒரு ஆயிரத்தி இருநூறுவா மிஞ்சும்.
ஆயிரத்தி இருநூறுவா மிஞ்சும். அங்கேருந்து தூச்சக்கர வண்டிலாம் பாருங்க, சைக்கிளில் வர.
ஓ சைக்கிள் பாரோ
ஆனால் உங்களை பார்க்கக்குள்ள கடுமை இழைச்சி இழைச்சி நிற்கிறீங்க. என்ன வருத்தமா?
எனக்கு இழுக்கிற இழுவை மூச்சு.
இழுவ இழுவ வருத்தம் மூத்தோட, அதாவது அஸ்மா வருத்தத்தோட நீங்கள் இந்த தொழிலை மேற்கொள்கிறீங்க.
ஓமான் நாலு பேர், ரெண்டு பொம்பளை ரெண்டு ஆம்பளை.
குடும்பத்தில் எத்தனை பேர்? ஓ,
கல்யாணம் முடிச்சாங்க. இப்போ கொஞ்சம் கஷ்டத்தில் இருந்துச்சு. அந்த பிள்ளைய கல்யாணம் முடிச்சது கொஞ்சம் கஷ்டம் கூட.
ம்
அதில் இருந்து இப்படி வியாபாரம் பண்ணி என்ன கடன்களை கட்ட தனி வேணும்.
ம் அப்போ நீங்களும் மனைவியும் சேர்ந்து இந்த வியாபாரத்தை முன்னெடுக்கீங்க.
அது பண்ணுறோம்.
என்ன, அப்போ வந்து இந்த வியாபாரத்தை வந்து இன்னும் நீங்கள் மேம்படுத்தணும் வேண்டாம், என்ன வேணும் உங்களுக்கு?
ஆ இப்போ கொஞ்சம் கஷ்டம் தானே. சைக்கிள் சாமான் இந்த சைக்கிள்லாம் இப்போ எத்தனை வருஷம் கூடி ஓடுறேன். இப்போ ஒரு நாற்பது வருஷம் கூடி இந்த சைக்கிள் ஓடுறேன்.
நாற்பது வருடம் கூடி இந்த சைக்கிளை திருத்தி திருத்தி ஓடுறீங்க. ஆனால் நல்ல உறுதியாக இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன்.
ஓடுறேன். ஆ அது அந்த சைக்கிள் தான் ஓடுறேன்.
ஆ ஆ அப்போ இந்த ப பைசிக்கிள் பிரச்சனை ஒன்று இருக்கு. ஆனால் இந்த சைக்கிளை அப்படியே திருத்தி திருத்தி ஓடுவீங்க.
ஓ ஓ திருப்பி திருப்பி ஓடுறாங்க.
அதுக்கு ஒரு மேஜர் ரிப்பேர் ஒன்று கொடுக்கணும், கொடுத்தா திருத்தி எடுக்கணும்.
கொடுக்கணும் எடுக்கணும்.
ரைட். வேறு மட்பாண்டங்க இந்த இது பானைகள் சட்டிகள் எல்லாம்.
இல்லை கஷ்டம் தானே. சாட்சி எல்லாம் வாங்கணும். இப்போ சாட்சி எல்லாம் இதாக போயிட்டு தானே பெரிய சாட்சி கொண்டு வாங்கணும்.
ம் வேறு
நீ அதுக்குரிய சாமான்கள் பாத்திரங்கள்.
அதை பெரிய தாச்சி, அடுத்து மண் சட்டி, துவிச்சக்கர வண்டி இறங்கணும், இப்படியான பல தேவைகள் இருக்கு.
ஓ
என்ன தெரிந்தால் இந்த தொழிலை இன்னும் முன்னேற்றலாம்.
தேவை இருக்கு. ஓ இன்னும் முன்னேற்றம் எப்படி வருத்தம் வந்தாலும் முன்னேற்றம்.
மெல்ல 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 செய்யலாம்.
செய்யலாம். என்ன காரணம்னா உங்களுக்கு அனுபவம் இருக்கு, இதை செய்து அனுபவம் இருக்கு.
ஓ ஓ அனுபவம்.
அதாவது பழுகாமம் கிராமத்துக்கு அருமையில் அருகாமையில் கோயில் போரதீவில் இருந்து மண் சட்டியையும் வியாபாரியிடம் இருந்து அதாவது எருமைப்பாலையும் கொண்டு இந்த பாலை எடுத்து காய்ச்சி சட்டியில் இட்டு எத்தனை நாள் வைக்கணும்? ஒரு நாள்.
ஒரு நாளைக்கு அந்த தயிரை அண்டையை விற்று போட்டுறணும்.
இப்போ அன்றைக்கு தான் பாலை போட்டு எத்தனை நாளைக்கு வைக்கணும்?
பாலை விடியம் போட்டால் விடியம் இங்கே கொண்டு இதை வச்சு விற்கலாம்.
காலையில் போட்டால் பால் இரவைக்கு விற்கக்கூடிய அளவில் தயிராகிடும்.
ஓ தயிரா.
தயிருக்கு பாரிய அளவு கிராக்கி இருக்குது.
ஓ
அதை விட உங்களுக்கு அதிகமாக நான் நினைக்கிறேன் வியாழன் வெள்ளிக்கிழமையில் அதிக அளவு கூட சட்டிகள் கூட கோயில் கதவு திறந்தால் அதுக்கு இன்னும் சட்டி கூட இந்த பால் உற்பத்தி ஊடாக மட்பாண்ட உற்பத்தி ஊடாக அடுத்தது வந்து இந்த தயிரை விற்பனையை இன்னும் மேம்படுத்தலாம்.
ஓ இது கூட அதுக்கு கூட மேம்படுத்தலாம்.
உங்களுக்கு வந்து துவிச்சக்கர வண்டி பிரச்சனை ஒன்று இருக்குது.
ஓ
மற்றும் இந்த மண் சட்டிகள் வாங்கணும், தாச்சியெல்லாம் பழசாக பறந்து வைத்து பழசாக போய்த்து அடுத்தது நாற்பது வருஷமாக இந்த பைசிக்கிளை பயன்படுத்துகிறீங்க.
ஓ ஓ
இந்த தாச்சியெல்லாம் எத்தனை வருஷமாக பயன்படுத்துகிறீங்க?
சார்ஜ் வந்து ஒரு இருபத்தஞ்சு வருஷம் கூட வாங்கிக்க நல்லா புது பெரிய பிரமரா சத்தியம்.
இருபத்தஞ்சி வருஷமான மிகவும் பலமான தாச்சி கொண்டு தான் நீங்கள் இதை உற்பத்தி செய்கிறீங்க என்ன. ஆகவே உங்களுக்கு சில இதுகள் தேவைகள் இருக்கிறது. ஆகவே இன்று வந்து எனது வீட்டை வந்து தயிர் விற்பனைக்காக தட்டிய இவரை பார்த்தவுடன் இவர் அஸ்மாவால் இழைக்கிறதை அவதானித்து தான் நான் இந்த நேர்காணலை இந்த காணொலியை ஒளிபரப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே இவருடைய இந்த மட்ப பா தயிர் உற்பத்தி தொழிலானது மேம்பட வேண்டும். அதே போன்று இவருடைய தயிர் உற்பத்தி தொழிலை மேம்படுத்துவதற்கு உங்களாலான உதவிகளை நீங்கள் செய்வீர்கள் என எதிர்பார்க்கிறேன். விரும்புபவர்கள் எனது தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சைபர் ஏழு ஏழு ஒன்பது இரண்டு இரண்டு ஏழு இரண்டு எட்டு எட்டு nought double seven nine double two seven two double eight. நல்லதை செய்வோம், சமூகத்துக்காக நல்லதை செய்வோம். அதாவது எத்தனையோ பேர் காத்து கொண்டிருக்கிறீர்கள், நீங்கள் யாருக்கு கொடுப்பது என்று தெரியாமல் இருக்கிறீர்கள். ஆகவே நான் இதை காணொலி ஊடாக உங்களுக்கு விளம்பரப்படுத்துகின்றேன். ஆகவே உதவி செய்யக்கூடியவர்கள் உதவி செய்தால் இது ஒரு பாரிய ஒரு உங்களுக்கு ஒரு பாரிய ஒரு நன்மை கிடைக்கும் என எதிர்பார்க்கின்றேன். மேன்மேலும் உங்களுடைய தயிர் உற்பத்தி வாழ்த்த மேலும் மெருக மெருகி நல்ல நிலையில் இவருடைய உற்பத்தி விற்பனை மேலோங்க வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம். பேர் என்ன?
பதி பேர் வந்து கணாய்ப்புள்ள இங்கே கூப்பிட்ற வன்னியன் தான் கூப்பிட்றேன்.
ம் பதிவு பேர் வந்து கணவதி பிள்ளை, கூப்பிடுற வந்து வன்னியனண்டி.
வன்னியன்
உங்களோட ஆரம்பத்தில் என்ன தொழில் செய்து நீங்கள்?
நான் வந்து வெள்ளாம வயல் கூலி வேலாம் செய்கிறேன், வெள்ளாம செய்கிறேன், வேலை செய்கிறேன், இந்த வேலையெல்லாம் செய்கிறேன்.
இப்போ போகல
இப்போ கொஞ்சம் இயலாது, மம்பட்டி எடுத்து வேலையில
நம்படுத்தி எடுத்து வேலையே இல்லை. அது என்ன?
வேலை இழைக்கும் தட்டுறேன்.
ம் ம்
வயதில் வியாபாரம் பண்ணால் அளவில் மெல்ல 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 தான் எல்லாம்
ம்
ரொம்ப பழைய மாதிரி ஒன்றும் செய்யலை. இதெல்லாம் தூக்கும் மெல்ல ஆட்டுவேன். அந்நேரம் சூடடிக்கிற வேலையிற.
ம் அந்நேரம் வெள்ளம் வெட்டுற, சூடடிக்கிற, கூலி வேலை செய்கிற, வயல் வேலை செய்கிற எல்லாம் செய்திருக்கீங்க.
ஓ ஓ எல்லாம் சரி.
இப்போ வந்து இந்த அஸ்மாவால் மூச்சால் உங்களுக்கு இயலாத ஒரு நிலையெல்லாம் குடும்ப நிலையை கருத்தில் கொண்டு வந்து இத்தொழிலை மேம்படுத்துகிறதுக்காக நீங்கள் அதை செய்து கொண்டு வரீங்க.
மூச்செல்லாம் இப்போ ஒன்றும் செய்யல, அது தூக்கில. ஆ ஓ ஓ
சிறு வருமானம் ஒன்று கிடைக்குது, அதனூடாக ஊதியத்தை பெறுறீங்க.
ஓ
ஆகவே இவருடைய குடும்ப வருமானத்தை அதிகரிப்பதற்காகவும் இவருடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காகவும் உங்களிடமிருந்து சிறு சிறு உதவிகளை எதிர்பார்க்கின்றேன். நன்றி, வணக்கம். இந்த தொப்பி கூட பழைய ஒரு தொப்பி போல் தொடங்குகிறது. இந்த தொப்பி வாங்கி எத்தனை வருஷம்?
ஒரு வரைக்கும்.
ஒரு வருடமாக இந்த தொப்பியை பயன்படுத்துகிறேன். பைசிக்கிள் க அதாவது இந்த பைசிக்கிள் இந்த சீட் உடஞ்சிருக்கு. என்ன சீட் வந்து கட்டாயம் புது சீட் போடணும், இல்லாட்டி திருத்தணும்.
ஓ ஓ
அதே போல் பைசிக்கிளில் வேறு என்ன குறைபாடு இருக்கு?
ஆட்டங்கள் இந்த இதுகள் இந்த ஆட்டங்கள் எல்லாம் காட்டி வச்சு நம்பிக்கை செய்வோம்.
ஆ என்ன திரும்ப செய்யணும், என்ன திரும்ப செய்யணும்.
புறங்களை இது மாற்றி கம்பி போட்டு நடக்கும்.
ஓ பார்க்கும்போது விளங்குகின்றது. பழைய பொருட்களாக இருந்தாலும் மிகவும் உறுதியான பொருட்களை வைத்திருக்கின்றார். இவருக்கு சில சில பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்கின்றது. துவைக்கிற வண்டி இல்லை பிரச்சனை ஒன்று இருக்கின்றது. ஆனால் இதை திருத்தி எடுக்க முடியும். ஆகவே இவற்றுக்கெல்லாம் உதவி செய்யக்கூடியவர்கள் அவராவது இவருடைய மட்பாண்ட உற்பத்தியினூடாக புறப்படுகின்ற சட்டியையும் வியாபாரி கொண்டு வருகின்ற பாலையும் கொண்டு வந்து தயிர் காய்ச்சி, அதாவது பழுகாமத்தில் இருந்து களுவாஞ்சிக்குடிக்கு வந்திருக்கிறார். ஐயா, காலையில் ஆறு மணிக்கு புறப்பட்டு இங்கே எத்தனைக்கு வருவீங்க?
இங்கே ஏழு மணிக்கெல்லாம் வந்து
ஏழு மணிக்கு வந்துடுவீங்க. பிறகு வந்து எத்தனை மணிக்கு வீட்டை போவீங்க?
வீட்டை ஒரு பதினெண்டு இது வித்து மணியே போகணும். பதினொன்று
பதினொன்று பன்னெண்டு மணிக்கு வீட்டை போய் சேர்ந்துருவீங்க. வரக்குள்ளே பதினஞ்சு உங்களோட பதினஞ்சு சட்டியும் விற்றுருவீங்க.
அவ விற்றுருவோம்.
எல்லா சட்டியும் ஒன்றும் விரியாது. பயன்
இங்கே ஓடி ஓடி இங்கே விற்று கொண்டாச்சி மடம் விற்று
இப்போ அந்த சட்டி வந்து இப்போ கூட வைத்து கட்டி வர மாட்டீங்களே, என்ன வைங்க இப்போ?
பதினஞ்சுக்கு மே பதினஞ்சு மேலே கட்ட மாட்டேன். அதுக்கு மேலே அதுக்கு மேலே கட்ட இல்லை. நாங்கள் எந்த அளவுக்கு தான் கட்டுவோம்.
ஆ ஓ இப்போ கூட அளவு உற்பத்தி செய்ய போனீங்கன்னா இப்படி அதை விற்பீங்க?
கிழிஞ்சாலும் கட்டல. ஒரு அது வந்து ஒரு இன்னொரு அஞ்சு ஆறு சட்டியில் வச்சு வரலாம்.
வரலாம். ஆனால் கூட பதினஞ்சு ஆறு இருபத்தொரு சட்டி வரலாம். அப்படின்னா ஒரு ரெண்டு ரிப் அடிச்சிங்கன்னு சொன்னால்
ஓ ரெண்டு அடிச்சு விற்கல, நேரம் டைம் போயிடும்.
டைம் போயிடும். இல்லை கடைகளுக்கு கொடுக்குறேன்டா ஹோல்சேலில் போடலாம்.
கடையில் கொடுக்கணும்னா கொடுக்கலாம்.
என்ன என்றால் ஒரு ஆள் விற்பனை பிரச்சனை இல்லை, தயிர் உற்பத்தி தான் பிரச்சனை.
ஓ இல்லை பிரச்சனை இல்லை, விற்கலாம், பிரச்சனை.
Okay, right. ஆகவே இவருடைய தயிர் உற்பத்தியினூடாக இவருடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்று உங்களிடம் கேட்டுக்கொள்ளு கொள்ளுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இப்படி தான் ஓடணும், உடைதான் அப்புறம் ஃபஸ்ட்டாக வரைதான்.
மற்ற உங்களோட சாரத்துக்குள்ளே வந்து அந்த செயின் சுற்றலாம் என்ன வேறு பிரச்சனை இல்லை.
ஓ ஓ
மற்ற ஸ்பீட் ஓடையில் அதெல்லாம் ஆடுறபடியா என்ன பிரேக் பிரேக்கில் அந்த இது கூட என்ன நலிச்சு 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 தான் பெக்கிருக்கிறீங்க.
ஆள் டைப்பான வந்தாங்க. ஓ அந்த டைம் மாற்றணும்,
ஆ.
அந்த கம்பி மாற்றணும்.